என்னமோ நான் ஏற்பாடு பண்ணி எல்லாரையும் வர வச்ச மாதிரி கத்திட்டு இருக்கீங்க. அவங்களா வந்தாங்க, அவங்களா மாலை போட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஏய்,
இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பண்ணுவாங்க நானும் எதிர்பார்க்கல. அவங்களா ஏதோ யோசனை பண்ணி உங்களை தலையில வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த மரியாதையை ஏத்துட்டு போவீங்களா? அதை விட்டுட்டு இங்க வந்து வள வள வளன்னு கத்திக்கிட்டு.
ஏத்துக்கணுமா? நான் ஏன் ஏத்துக்கணும்? எனக்கு சம்பந்தம் இல்லாத தகுதி இல்லாத பாராட்ட நான் ஏன் ஏத்துக்கணும்?
ஏன் ஏன் தகுதி இல்ல? நீங்க இவங்களுக்காக ஒண்ணுமே பண்ணலையா? அந்த ஆபீசரை பார்த்து பேசி கன்வின்ஸ் பண்ணி கடைசியா பட்டா கிடைக்க யார் காரணம்? அதத்தான் அவங்க உங்களை பாராட்டுறாங்க.
ஏன் இன்னும் ஃபோன் பண்ணல? நானே பண்றேன்.
பெரியம்மா, பெரியம்மா, நான் பயங்கர ஹாப்பியா இருக்கேன்.
அபி,
உங்ககிட்ட தான் பேசணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், நீங்களே கால் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு நூறு ஆயுசு.
அபி, நான் எல்லா ஐசியும் உனக்கே கொடுத்துடுறேன்டா தங்கம். இன்னைக்கு நீ ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா? சான்ஸே இல்ல பெரியம்மா. இங்க நடந்தது யாருமே எதிர்பார்க்காத விஷயம்.
ஊர் மக்கள்லாம் கூடி உன்னையும் வெற்றியும் கொண்டாடி மாலையும் கழுத்துமா நிறுத்தினது தானடா சொல்ற.
ஆ, பெரியம்மா, எப்படி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
எல்லா கொண்டாட்டத்தையும் என் கண்ணார பாத்தேன்டா செல்லம். அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் காதார கேட்டேன். அப்படியே நெஞ்சு பூரிச்சு போய் ஆனந்த கண்ணீர் வழிய வழிய அத்தனையும் பார்த்தேன்டா தங்கம்.
ஆ, எப்படி பெரியம்மா நீங்க இங்க வந்திருந்தீங்களா?
இல்லடா, நம்ம கஸ்தூரி இருக்கால, அந்த பக்கமா கடைக்கு வந்திருக்கிறா. அப்ப இந்த கொண்டாட்டத்தை எல்லாம் பாத்திருக்கா. அத நானும் பாக்கணும்னு வீடியோ கால போட்டு காமிச்சாடா.
பெரியம்மா, உங்க ஆசீர்வாதம் இல்லாம போச்சேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன் தெரியுமா. ஆனா எனக்கு தெரியாமலேயே அந்த சாமி உங்க ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுத்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பெரியம்மா.
வரணும்ல, எல்லா புண்ணியமும் உனக்கு கிடைக்கணும்ல. சாமி உன்னை அப்படி சும்மா விட்டுறாதுடா.
எனக்கு ஒண்ணுமே புரியல பெரியம்மா. ஒருவேளை ஊர் அறிய பெரிய மண்டபத்துல ஆயிரம் பேர் வாழ்த்தி என் கல்யாணம் நடந்திருந்தாலும் இவ்ளோ பெரிய சந்தோஷம் எனக்கு இருந்திருக்காது. எல்லாரோட வாழ்த்துலயும் எவ்ளோ உண்மை இருந்துச்சு தெரியுமா? அவ்ளோ அன்பும் பாசமும் இருந்துச்சு தெரியுமா?
அதுதாண்டா உழைக்கிற மக்களோட மனசு.
உம்
உள்ளுக்குள்ள எதுவும் வச்சுக்க தெரியாது. அது கோவமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, அப்படியே அதை வெளியில கொட்டிடுவாங்க.
எனக்கு அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருந்துச்சு பெரியமா. நம்ம வீட்டு கல்யாணத்துல இப்படி இல்லாம நடக்கும்? மேடைக்கு வருவாங்க, கை கொடுப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க, போயிடுவாங்க. ஆனா இங்க அவ்ளோ பேரும் கன்னத்தை வழிச்சு நெட்டி முறிக்கிறாங்க, கையெல்லாம் தொட்டு பாசமா பேசுறாங்க. இப்படியெல்லாம் கூட மனுஷங்க இருப்பாங்களா?
இருக்காங்கல்ல அபி. சொல்ல போனா அவங்க தான் நிஜமான மனுஷங்க. அவங்க வார்த்தையில தான் உண்மையும் இருக்கும்.
உம்
அவங்க நல்லா இருன்னு சொன்னா நீ நிச்சயம் நூறு வருஷம் நல்லா இருப்பேடா. இதுக்கெல்லாம் நீ பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும்.
என்னோட வாழ்க்கையில பிறந்த நாள் கல்யாண நாளுக்கு அப்புறம் இந்த நாளை தான் குறிச்சு வைக்க போறேன் பெரியமா. இத ரிசப்ஷன் நாள்னு கூட வச்சுக்கலாம். அவ்வளவு பிரியமா பாத்துக்கிட்டாங்க. எப்ப பாரு கோவமா சிடுசிடுன்னே இருப்பாரே. ஆனா அவங்களோட அன்புக்கு முன்னாடி இவரால ஒண்ணுமே பண்ண முடியல. மாலையை என் கழுத்துல போட சொல்லும் போது அவருக்கு வேற வழியே இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே ஆடு மாதிரி பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டே இருந்தார் பாருங்க. நினைக்க நினைக்க சிரிப்பா வருது பெரியமா.
என்ன அபி அங்க சத்தம்?
அது ஒண்ணு இல்ல பெரியமா, எலி ஒண்ணு வசமா மாட்டிக்கிச்சு. தப்பிக்க முடியாத கோவத்துல கண்டதையும் தள்ளி விடுது.
ஐயோ, பெரிய எலியாடா, சத்தம் பெருசா கேக்குதே.
ஐயோ பெரியம்மா, எலியெல்லாம் இல்ல, அவர்தான்.
ஆ,
உங்ககிட்ட பேசுறத கேட்டுட்டு கோவம், அதான் சேரு கிடைக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுட்டு கோவமா போறாரு.
அடிப்பாவி, ஏற்கனவே அவர் கோவக்காரரு, அவரை சீண்டி வேற விடுறியா நீ?
பெரியம்மா, சந்தோஷமா இருக்கும் போது இப்படி எல்லாம் விளையாடணும்ல.
ம், நடக்கட்டும் நடக்கட்டும், எல்லாம் நல்லதுக்கு தானே அபி. இங்க பாரு அபி, சும்மா வாயால நல்லாயிருன்னு சொல்றது மட்டும் வாழ்த்து கிடையாது. அத்தனை பேரும் மனசால சொன்னாங்கல்ல, நீ நூறு வயசு சேர்ந்து வாழ்வ பாரு, அது பலிக்காம போகவே போகாதுடா தங்கம்.
புரியுது பெரியம்மா.
அதுலயும் ஒரு பொம்பளை சொன்னாளே, எல்லாரும் சாமி சாமின்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு இனிமே நீங்க தான் சாமின்னு. அப்படியே எனக்கு உடம்பு சிலுத்து போச்சு கண்ணு. ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இப்படி ஒரு வாழ்த்து உனக்கு கிடைக்குமாடா கண்ணு?
வாழ்த்துக்கு நான் தகுதியா இல்லையான்னு தெரியல பெரியம்மா. ஆனா மழையை அனுபவிக்கிற மாதிரி அவங்களோட அன்பை நான் அனுபவிக்கிறேன், அவ்வளவுதான் பெரியம்மா.
அவங்க சுத்தமான மனசோட உன்னை வாழ்த்திருக்காங்க அபி. சாமி கைவிட்டாலும் அவங்களோட வாழ்த்து உன்னை கைவிடாதுடா. நிச்சயம் நீ நினைச்ச காரியம் நடக்கும்.
ம்
சீரும் சிறப்புமா ரொம்ப காலத்துக்கு நீ வாழ்வ. நல்லா இருப்பேடா, நல்லா இரு. பெரியம்மா போன வச்சுட்டுமாடா.
ம்.
டேய் நில்றா, என்னடா இதெல்லாம்? யார் சொல்லி இத்தனை பேர் வீட்டு முன்னாடி வந்து கூத்தடிச்சிட்டு போறாங்க?
எனக்கு என்னப்பா தெரியும், நானா கூப்பிட்டேன்? அவங்க
ஏய், எவ்வளவு மதிப்பா கௌரவமா இருந்த வீடு இது, இப்போ உன்னால குழாயடி சண்டை நடக்கிற இடம் மாதிரி ஆயிப்போச்சு.
எதுக்குடா இப்படி எல்லா உசிரியும் போட்டு வாங்கிட்டு இருக்க?
அப்பா, நான் எதுவும் பண்ணலப்பா, யாரோ பண்ணதுக்கு நான்.
போதுண்டா, வாய் மூடு. இத பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு போடுறதே தண்ட சோறு. இதுல உனக்குன்னு இல்லாம இவளுக்கும் சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்படி தினம் தினம் ஆளை சேர்த்து கூத்தடிச்சுன்னா என்னடா அர்த்தம்? குடும்ப மானத்தை வாங்குறியா?
அப்பா, அதுக்கு நான் காரணம் இல்லப்பா.
டேய், எப்ப பார்த்தாலும் கூட்டம் சேர்க்கறது, கூத்தடிக்கிறது, என்னடா பொழப்பு இது? இத பாரு, இதுக்கு மேல உன்னை தேடி யாராவது இந்த வீட்டு வாசலுக்கு வந்தாங்க, கோவத்துல நான் செருப்பு கூட எடுப்பேன், பாத்துக்கோ.
பேசாதன்னு சொல்லிட்டு என்னத்த பேசுறதா? அப்பா, அவங்கள யாரையும் நான் வர சொல்லப்பா. அநேகமா இவ வேணா வர சொல்லிருப்பா.
என்னது?
அவங்கள இவ வர வச்சா, ஆனா இவளை இந்த வீட்டுக்கு வர வச்சது யாரு சொல்றா? எல்லாம் நீ பண்ண பொறுக்கித்தனம், அயோக்கியத்தனம். இத பாரு, எல்லா பிரச்சனையும் கூடிய சீக்கிரம் முடிவு கட்டு. முதல்ல இந்த பொண்ணோட பிரச்சனை, இவளை வீட்டை விட்டு அனுப்பு, எல்லா பிரச்சனையும் உடனே முடியும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அண்ணே சிக்ஸ்டி இருக்கு, தேர்ட்டி இருக்கா? Cutting cutting sir, cutting cutting. Sir excuse me sir, one minute. Sixty இருக்கு, தேர்ட்டி இருக்கா?
ஆ
கட்டிங் சார், கட்டிங் சார், ஒரு சின்ன கட்டிங், Small cutting sir.
போ போ.
Sir என்னடா இது, எவ்வளவுமே மாட்ட மாட்டேன்றானே. அண்ணே அண்ணா அண்ணா
அண்ணா ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுண்ணா.
ஆ, அதை தரேண்ணா.
அண்ணா
இந்தாண்ணா.
cutting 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 excuse. அண்ணே சிக்ஸ்டி இருக்கு, தேர்ட்டி இருந்தா கட்டிங் பார்ட்னர் போட்டுக்கலாமே.
ம் ஆ ஆ என்கிட்ட இல்லைப்பா.
அண்ணா பா பார்ட்னர் கட்டிங் பார்ட்னர் அண்ணா. என்ன இது, யார் மூஞ்சில் முழிக்கணும் தெரியல.
மாமே, செம்மா நான் கூப்பிடுறாரு, டேபிளுக்கு வா.
வேணாப்பா, என்கிட்ட சிக்ஸ்டி தான் இருக்கு.
அட அது உள்ள வை. வா மாமே, வா உக்கார்.
அதில் இல்லை, அதுக்கு இல்லை,
சும்மா உட்காரு.
என்ன மாமே, கட்டிங் போதுமா?
போதும்னா என்கிட்ட காசு அவ்வளோதான் இருக்கு, அதுக்கு தான்.
நம்ம கூட சாப்பிடு மாமே. குடிக்கணும்னு வந்துட்ட, எதுக்கு சங்கடப்பட்டுனுக்குற? சும்மா அள்ளி குடி. டேய் மாமு கூத்துறா.
இந்தா மாமே.
நிஜமா சொல்றேன், ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ஊத்துப்பா ஊத்து,
ஆ சாப்பிடு மாமே, சாப்பிடு.
ரொம்ப thanks.
ஊத்து.
ஊத்துறா மாமாக்கு.
ஆ, மாமாக்கு இல்லாதா? ஆ, என்ன மாமா என்ஜாய் பண்ணு மாமா.
ம்.
Thank you thank you.
ஆ யோ மாமே, இப்ப எதுக்கு அழுதுன்னு இருக்க? இவ்வளோ பெரியவனா இருந்துட்டு அழுவலாமா நீ?
வேணாம் சொல்லிட்டான்பா அந்த வெற்றி பையன். என் பொண்ணு வேணாம் சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணு கழுத்த தாலி கட்டிட்டான்பா. என் பொண்ணு தன்னோட வாழ்க்கை போச்சுன்னு கதறி கதறி அழறாப்பா. என் பொண்ணு அழுதா என்னால தாங்க முடியுமா சொல்லு?
யோ மாமே, இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? வேணான்னு விட்டு போக வேண்டியதானே.
மாட்டேங்கிறாள. நான் சொன்னேன், இனிமே அந்த வெற்றி பையன் உனக்கு இல்லம்மா, அவனை மறந்துடுன்னு. என்னால அவனை மறக்க முடியாதுன்னு சொல்லி கதறி கதறி அழறாப்பா.
ஏய் ஊத்து.
கொஞ்சம் ஊத்துக்குப்பா, என்னால துக்கத்தை தாங்க முடியல.
இதோ ஊத்திடுறேன். என்ன மாமா சாப்பிடு மாமா, அழுவாம பேசாம அடி மாமா.
ரொம்ப தேங்க்ஸ்பா, ரொம்ப தேங்க்ஸ்பா. பாத்தியா, உனக்கு இருக்கிற இரக்கம் கூட அந்த வெற்றி பையனுக்கு இல்லப்பா. அவனை ஒன் மினிட், அந்த வெற்றி பையனை நான் கெஞ்சி கேட்டேன், கதறி அழுதேன், என் பொண்ணை கட்டிக்கப்பான்னு. வேணாம் சொல்லி என்னை தூக்கி எரிஞ்சிட்டான்ப்பா படுபாவி பையன்.
சரி விடு மாமே, உன் பொண்ணுக்கு கண்டிப்பா கடவுள் புண்ணியத்தில் நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான், கவலைப்படாத.
எவ்வளவு நல்லவனா இருக்கப்பா நீ, எவ்வளவு நல்ல தம்பி, இவ்வளவு நல்லவனா இருக்கே, நீ ஏன் என் பொண்ணு ஏன் கட்டிக்க கூடாது?
ம்
தம்பி தயவு செஞ்சு நீ என் பொண்ணை கட்டிக்கப்பா, ப்ளீஸ்.
மாமா மாமா மாமா, ஐயோ உட்காரு மாமா.
என் பொண்ணு நீயே கட்டிக்கப்பா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீ தபார் மாமா, இப்போ நீ குஷ்டு வளர்ற குச்சம்மா, வீட்டில் போய் கம்முன்னு தூங்கணுமா நீரு?
இல்லப்பா, உனக்கு என்ன குறைச்சல், உனக்கு என்ன குறைச்சலுங்கிற. இந்த பார், அந்த வெற்றியின் ரவுடி தான், நீயும் ரவுடி தான். அவன் சம்பாதிக்கிற அளவுக்கு நீ சம்பாதிக்க மாட்டியா? என் பொண்ணு கண்ணுல வச்சு காப்பாற்ற மாட்டியா நீ? சொல்லு, சொல்லு.
மாமே, உன் பொண்ணை காப்பாத்துறதுனா சும்மா இல்லை, அப்படியே என் உள்ளங்கையில வச்சு தாங்குவேன். உடம்பு பூரா நகையை போட்டு தெருவில் சும்மா ஜாலியா ராணி மாதிரி கூட்டு வருவேன் மாமே.
ஐயோ ஐயோ ஐயோ, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா, தயவு செஞ்சு நீ என் பொண்ணை கட்டிக்கப்பா.
அட அட மாமா உட்காரு மாமா, உட்காரு மாமா.
தம்பி நீ ஏன் கட்டிக்க, நீ ஏன் கட்டிக்க தம்பி, நீ ஏன் கட்டிக்கப்பா.
சிடான் சிடான் மாமே, சிடான் மாமே, டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
உட்காரு மாமா. இந்த பாரு மாமே, இப்ப இவ்வளோ பேசிட்டு நாளைக்கு காலைல பேச்ச மாத்தக்கூடாது.
ஆனா மாட்டேன்பா, சத்தியமா மாட்டேன்.
ஆ
அந்த சரக்கு பாட்டில் இப்படி குடு குடி இப்படி.
இந்தா.
நான் சரக்கு பாட்டின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். எனக்கு சரக்கு தான் எல்லாமே. இந்த சரக்கு மேல சத்தியமா சொல்றேன், நீ தான் எனக்கு மாப்பிள்ளை, என் பொண்ணு உனக்கு தான்ப்பா சொல்லிட்டேன். சத்தியம் அவ்வளவுதான்.
நிஜமா தானே சொல்றேன் மாமா.
என்னப்பா அப்படி கேக்குற? சரக்கு மேல சத்தியம் பண்ணிருக்கேன், நான் பேச்சு மாறுவேனா? அத பார், நாளைக்கு என் வீட்டுக்கு வர, என் பொண்ணு கேட்கற, நான் உனக்கு என் பொண்ணு தரேன், நான் சம்மதிக்கிறேன். ஏ சத்தியம் சத்தியம் சத்தியம், அவ்வளவுதான்.
சூப்பர் மாமா. ஓகே மாமா, ஓகே மாமா, ஓகே.
ஊத்து, இப்ப நான் அழ மாட்டேன், சந்தோஷமா குடிப்பேன்.
டேய் மாமாக்கு ராவா ஊத்துற.
ஆமா ஆமா, நல்லா சாப்பிடு மாமா.
ஊத்து, இப்ப எல்லாம் சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? நானு ஊத்து ஊத்து, டேய் ஊத்துங்கிற மச மசாலும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ சாப்பிடு, பேச்சை குறைச்சிட்டு சாப்பிடு மாமா.
என் பொண்ணு உனக்கு தான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். நீ தான் என்னோட மாப்பிள்ளை.
குடி மாமா குடி.
ம் ம் ஏன் இந்த கழுத்துல இருக்க இதையும் கழட்டி வச்சிட வேண்டியதானே?
உசுறு கழட்டி வச்சுட்டா வெறும் பணம் எப்படி நடந்து போகும்? போவியா சும்மா.
இவள்கிட்ட போய் வாயை கொடுத்தேன் பாரு. சொல்லுப்பா.
அண்ணா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைண்ணா. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேண்ணா. கையில் சுத்தமாக காசு இல்லைண்ணா. ஏதோ ஆப்ரேஷன் அதை தான் சொல்கிறாங்கண்ணா.
சரி, நீ ஒன்றும் வருத்தப்படாதம்மா, நான் வந்துடுறேன்.
ரொம்ப பயமாக இருக்குண்ணா.
நான் நான் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ.
இந்த காலையில சீக்கிரமா போய் பால் கார்டு வாங்கிட்டு வந்துரு.
ம் சரிங்க அத்தை.
நான் போய் இபி பில் கட்டிடுறேன். வேற என்ன செலவு இருக்கு?
என் மொபைலை கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணணும் அத்தை.
ஓ, அது வேற இருக்கா? எவ்வளோ?
நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா.
இருநூறுன்னு சொல்ல, இதுல என்ன இருக்கு? ஆமா, என்னோட போனுக்கு எப்ப ரீசார்ஜ் பண்ணணும்?
அதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குத்த.
ஓ சரி சரி.
என்ன தேடிட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்ல, நான் தேடிக்கிறேன்.
ம்
ம்
ம் ஏமா என்ன தேடுறேன்னு சொல்லு.
இந்தாங்க வச்சுக்கோங்க, பாத்திர போறாங்க.
நான் வரேன்.
ஏம்மா என்னம்மா தேடுற நீ?
ஆ ஆ ஒன்றும் இல்ல.
கேக்குறாங்கல்ல, பதில் சொல்ல. என்ன காணோம்?
ஆ ஒன்றும் இல்ல, இங்கதான் இருக்கும். வீட்டுக்குள்ள வச்சா எங்க போகும்? நான் பாத்துக்கிறேன்.
ஏமா என்ன தேடுறேன்னு தெரிஞ்சா நாங்களும் கூட சேர்ந்து தேடுவோம்ல. வாயை திறந்து தான் சொல்ல.
ஏம்மா இருப்பு கொள்ளாம தேடிட்டு இருக்க. ஹால்ல ஒரு இடம் விடாம மொத்தமா தேடிட்ட. ஏதோ ஒரு முக்கியமான பொருளை தேடுறேன்னு தெரியுது. அது என்ன பொருள்னு சொல்ல வேண்டியது தானே?
அது ஒண்ணும் இல்ல, குளிக்க போறதுக்கு முன்னாடி இங்கதான் வச்சுட்டு போனேன். இப்ப காணும், அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
ஏமா இங்கதான் வச்சா இங்கதான் வச்சா நாங்க என்ன நினைக்கிறது? என்ன ஏதுன்னு சொன்னாதானே தெரியும். அப்பா கேட்டுட்டு இருக்காருல்ல.
ஆ ஒண்ணும் இல்ல, என் வளையல் தான்.
வளையல் தானா?
வளையல் தானே, சரி விடு, புதுசு வாங்கிக்கலாம்.
ஏ சித்ரா, என்ன பேசிட்டு இருக்க? அவ போட்டுட்டு இருந்தது தங்க வளையல், எப்படி பார்த்தாலும் நாலு சவரன் இருக்கும்.
நாலு நாலு சவரனா?
நாலு சவரன் வளையல காணோமா? நல்லா நல்லா தேடி பாருமா.
இல்ல பரவாயில்ல.
ஏய் நந்தினி, சித்ரா, நீங்க ரெண்டு பேரும் போய் தேடி பாருங்க போங்க.
அட என்னம்மா நீ நாலு பவுன் வளையலுங்கிற அவ்வளவு அசால்ட்டா வைப்ப?
இங்கதான் வச்சியா?
ஆமா.
ஏம்மா நல்லா யோசனை பண்ணி பாருமா, எங்க வச்சேன்னு.
இல்ல இங்கதான் கழட்டி வச்சேன், ஆனா இப்போ காணோம்.
நாம எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். வெளிய இருந்து யாரும் வந்து எடுத்திருக்கவும் முடியாது. நம்ம வீட்டுல தானே யாரோ ஒருத்தர் எடுத்திருக்கணும்.
டேய் வாய் மூடுறா. நம்ம வீட்ல யார் வந்து எடுக்க போறா? அதான் அவளே சொல்றல, கை மறந்து எங்க வச்சிட்டேன்னு.
எங்க?
இல்ல கமலா, இங்க நடக்கிறது எதுவும் எனக்கு நல்லதா தெரியல.
இருக்கா?
இல்லையே.
எங்கேயும் இல்லையே.
இந்த பக்கம் தேடி பார்த்துட்டு எங்கேயும் இல்லையே.
மாமா பூரா தேடிட்ட இல்ல மாமா.
இல்லையா?
ஆ.
இத்தனை பேர் சேர்ந்து தேடியும் கிடைக்கலன்னா அப்ப அது எங்கதான் போச்சு?
இல்ல இங்கதான் எங்கேயாவது இருக்கும், நான் பாத்துக்கிறேன்.
இங்கதான் எங்கேயாவதுன்னா எங்கம்மா போயிருக்கோம்? வளையல் தானே, வண்டா அது பறந்து போறதுக்கு?
இல்ல போயிருக்க வாய்ப்பு இல்ல, இங்கதான் இருக்கும், நான் பாத்துக்கிறேன்.
ஆ இங்கதான் இருக்கணும். ஆனா காணோம்னா என்ன அர்த்தம்? யாரோ எடுத்திருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
ஆ பாத்தியாமா, இதைத்தான் நானும் சொன்னேன். என்ன திட்டின நீ, இப்ப அப்பாவும் அதை தானே சொல்றாரு.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இல்ல, அப்படிலாம் எதுவும் நடந்திருக்காது.
கமலா, இப்ப எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ஒரே படபடப்பா வருது.
ஐயோ ஏங்க, வளையல் தானுங்க, அதுக்கே இவ்வளவு பதட்டப்படுறீங்க?
காணாம போனது நம்ம வீட்டு வளையல் இல்ல, இந்த பொண்ணோட வளையல். அதை யோசிச்சியா நீ? இவங்க வீட்டுல இருந்து வந்து ஏற்கனவே ஆளாளுக்கு இல்லாத பழியெல்லாம் நம்ம மேல போட்டு போயிருக்காங்க கமலா. இப்ப இந்த திருட்டு பழி ஒண்ணுதான் மிச்சம். இப்ப அதுவும் நம்ம தலையில போட்டுருவாங்களோன்னு பயமா இருக்கு. ஒன்னும் பண்ணாம இருக்கப்பவே நம்மள அவ்வளவு பாடுபடுத்தினாங்க. இப்ப வளையல் வேற காணாம போச்சு. இது ஒண்ணு போதாதா? நாம திருடலன்னு எப்படி நிரூபிக்க போறோம் சொல்லு கமலா?
அபி, தயவு செஞ்சு என் மேல சந்தேகப்படாத. சத்தியமா நான் அந்த வளையல எடுக்கல.
ஐயோ அக்கா, உங்க மேல நான் சந்தேகப்படுவேனா?
அதானே, இவ என்ன தானே சொல்லுவா? ஆமா தாயே, ஒரு நிமிஷம் இரு, கற்பூரம் எடுத்துட்டு வந்து சத்தியம் பண்ணி சொல்றேன் நான் எடுக்கலன்னு.
ஐயோ அக்கா, ஏன் இப்ப இப்படி பேசுறீங்க? இந்த வீட்ல யாருமே எடுத்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன் இப்படி எல்லாரும் பேசுறீங்க?
உங்க வீட்ல இருந்து வந்து யாரும் எங்களை வேதனைப்படுத்திட கூடாது இந்தாமா. டேய் கலை, அன்பு, போங்கடா. முதல்ல உங்க ரூம் எல்லாம் காட்டுங்கடா. அந்த பொண்ணு தேடட்டும். முதல்ல உங்க ரூமை காட்டு. போமா சித்ரா.
ஐயோ என்ன சொல்றீங்க? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். எனக்கு வளையல்லாம் ஒரு விஷயமே இல்ல, விடுங்களேன்.
இத பாருமா, உன் பண பெருமை எல்லாம் எங்க கிட்ட பேசாதம்மா. நாலு சவரம் வளையல் உனக்கு வேணா பெருசா இல்லாம இருக்கலாம், ஆனா எங்கள மாதிரி குடும்பத்துக்கு அது அஞ்சு வருஷம் சேமிப்புமா. டேய் கலை, போய் உங்க ரூம் கூட்டு போய் காட்டுங்க போங்க. ஒவ்வொரு இடமா தேடட்டும்.
நந்தினி,
போமா, போய் தேடு.
இல்ல வேணாக்கா. அக்கா சொன்னா கேளுங்கக்கா, வேணாம் அக்கா.
அடுத்து நம்ம ரூமுக்கு வருவாங்க, விட்டுறாத.
பா, ரூம் பூரா காட்டிட்டேன்பா, பாத்துட்டாங்க, எங்கேயும் இல்ல.
அபி, நான் எடுக்கலன்னு நீ நம்புறலம்மா?
ஐயோ தயவு செஞ்சு இங்க யாரும் எடுக்க மாட்டீங்க, நான் நம்புறேன். ஏன் இப்படி எல்லாரும் பேசுறீங்க?
சித்ரா, ஒரு ரூம்
அதான் அவளே வேணாம்னு சொல்லிட்டால மாமா.
அப்போ நாங்க யாரும் எடுக்கலங்கிறது நீ நம்புற இல்லம்மா? ஆனா அது உங்க அப்பா நம்பணுமேம்மா. இப்ப சரின்னு சொல்லிட்டு உங்க வீட்ல இருந்து வந்து வளையல் எங்கன்னு கேட்டா இந்த வீட்டுல தான் வச்சிருந்தேன், காணாம போயிடுச்சுன்னு சொல்லிடக்கூடாதுமா. அப்புறம் நாங்க தான் தீ குளிச்சு நிரூபிக்கணும்.
அப்படிலாம் எதுவுமே நடக்காது.
அப்பா, நாம யாருமே எடுக்கல, ஆனா அந்த வளையல் காணாம போனது உண்மைதானே?
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, அந்த பொண்ணு அங்கதான் வளையல கழட்டி வச்சான்னு சொல்லுது. அந்த பொண்ணு குளிக்க போனப்ப நீங்களும் அம்மா அண்ணி மூணு பேர் தான் இங்க இருந்திருக்கீங்க. வெளியிருந்து யாரும் இங்க வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமா, அதுக்கு இப்ப என்ன?
அப்பனா இந்த வீட்டுல யாரோ ஒருத்தர் தானே அதை எடுத்திருக்கணும். அந்த யாரோ ஒருத்தர் நீங்க இல்ல, நீங்க அண்ணன் நான், நம்ம யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. அப்ப அது வேற யாராதான் இருக்க முடியும்?
ஏங்க அப்போ வெற்றி எடுத்திருப்பான்னு.